பீகார் தேர்தல் முடிவுகள் வெளியானது. முன்னிலை வகிக்கும் இந்தியா கூட்டணி கொண்டாட்டத்தில் தொண்டர்கள். பீகார் மாநிலத்தில் ஆட்சியை பிடிப்பது யார் என்கின்ற எதிர்பார்ப்பு நாடு முழுவதும் எழுந்து வருகிறது. பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இரண்டாம் கட்டங்களாக நிறைவடைந்த நிலையில் இன்று காலை வாக்கு எண்ணிக்கை துவங்குகிறது. மொத்தம் 243 சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட பீகார் மாநிலத்தில் முதல் கட்டமாக கடந்த 6ஆம் தேதி 121 தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் 65.09% வாக்குகள் பதிவாகின. அதனைத் தொடர்ந்து மீதமுள்ள 122 தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு 11ஆம் தேதி நடைபெற்று முடிந்தது. இரண்டாம் கட்ட தேர்தலில் 69% வரை வாக்குகளும் பதிவாகியுள்ளது. இது முதற்கட்டத்தை விட அதிகமாகவே இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் முஸ்லிம் பெரும்பான்மையுள்ள கிஷன்கஞ்ச் மாவட்டத்தில் 76.23% வாக்குப்பதிவு நடைபெற்றுள்ளது. இன்று காலை 8 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு பின்னர் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் கணக்கிடப்படும். மதியம் 12 மணிக்குள் எந்த கூட்டணி ஆட்சியை அமைக்கப் போகிறது என்பது தெளிவாகும் என தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்து வருகின்றனர். பீகார் சட்டசபையில் ஆட்சியை அமைக்க 122 இடங்கள் தேவைப்படுகிறது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் படி பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சியை பிடிக்குமா என்பது பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. பீகார் முழுவதும் வாக்கு எண்ணிக்கையை மையமாக கொண்டு அரசியல் சூழ்நிலை பரபரப்பாகி வருகிறது. மேலும் பீகாரின் சட்டசபை தேர்தல் முடிவுகள் இன்று வெளியாக உள்ள நிலையில் இதுவரை நடந்த தேர்தல்களில் எந்த கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்திருக்கிறது என்பது பற்றிய சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்திய அரசு சட்டம் 1935இன் படி பீகாரும் ஒடிசாவும் தனி மாநிலங்களாக பிரிக்கப்படுவதற்கு முன்னர் 331 சட்டசபை தொகுதியின் எண்ணிக்கை இருந்ததாம். பின்னர் இரண்டாக பிரிந்ததும் பீகார் சட்டசபையின் பலம் 243ஆக குறைந்தது. தற்போது 243 சட்டசபை தொகுதிகளை கொண்ட பீகாருக்கு சட்டசபை தேர்தல் கடந்த 6ஆம் தேதியும் 11ஆம் தேதியும் என இரு கட்டங்களாக நடந்து முடிந்தது. 69% வாக்குகள் பதிவான நிலையில் இன்று வாக்கு எண்ணிக்கையானது நடைபெற்று வருகிறது. முதல்வர் வேட்பாளர்களாக பாஜக கூட்டணியில் உள்ள நிதிஷ்குமாரும் மகா கூட்டணியில் தேஜஸ்வி யாதவும் களமிறங்குகிறார்கள். இவர்களில் யார் பீகாரில் வெல்வார்கள் என்ற எதிர்பார்ப்பு எழுந்து வருகிறது. நிதிஷ்குமாரை விட வயதிலும் அனுபவத்திலும் சிறியவரான தேஜஸ்வி யாதவ் வென்றால் அது பாஜகவிற்கு சம்மட்டி அடியாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில் கடந்த காலங்களில் யார் வென்றார்கள் என்பதை பார்த்தால் தற்போது 1952ஆம் ஆண்டு முதல் முதலில் நடந்த சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஸ்ரீகிருஷ்ணா சின்ஹா தான் முதல்வராகியிருக்கிறார். அதேபோல 1957ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த தீப் நாராயணன் சிங் முதல்வரானாராம். 1961ஆம் ஆண்டு முதல்வராக காங்கிரசின் பிரஜானந்த் யா என்பவர் தேர்வு செய்யப்பட்டார். 1962ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் கிருஷ்ணா வல்லப சகா முதல்வரானதாக சொல்லப்படுகிறது.
மேலும் பின்னர் தரோகா பிரசாத் ராய், கர்பூரி தாகூர் முதல்வரான நிலையில் அவர்களும் பதவியிறக்கம் செய்யப்பட்டு மீண்டும் போலோ பாஸ்வான் முதல்வரானாராம். மீண்டும் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடந்துள்ளது. 1972ஆம் ஆண்டு ஆறாவது முறையாக பீகார் சட்டசபைக்கு தேர்தல் நடந்தது. அதில் கெதர் பாண்டே, அப்துல் கபூர், ஜெகநாத் மிஸ்ரா ஆகியோர் முதல்வர்களாக அடுத்தடுத்து பதவியேற்றுள்ளனர். மேலும் அது மட்டுமில்லாமல் 1990ஆம் ஆண்டு 10வது முறையாக நடந்த சட்டசபை தேர்தலில் ஜனதா தளம் கட்சியின் லாலு பிரசாத் யாதவ் முதல்வராகியிருக்கிறார். அவர் 5 ஆண்டுகள் ஆட்சி செய்ததும் 1995ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் லாலு பிரசாத் 2 ஆண்டுகள் முதல்வராக இருந்துள்ளார். பின்னர் அவரது மனைவி ராப்ரி தேவி முதல்வராக பதவியேற்றிருக்கிறார். மேலும் 2005ஆம் ஆண்டு ஐக்கிய ஜனதா தளத்தை தொடங்கிய நிதிஷ்குமார் முதல்வரானாராம். 2010ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் அவரே வென்று 2014ஆம் ஆண்டு வரை பதவியில் இருந்துள்ளார். 2014-15ஆம் ஆண்டு வரை ஜித்தன் ராம் மஞ்சி முதல்வராக இருந்தாராம். பீகாரில் காங்கிரஸ் கட்சி 30 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி 11 ஆண்டுகள் மட்டுமே ஆட்சி செய்துள்ளது. எனவே இன்றைய தேர்தல் முடிவுகளில் அந்த வரலாறு திரும்புமா, காங்கிரஸ் அங்கம் வகிக்குமா, மகா கூட்டணி வெல்லுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆகையால் இந்த பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகளின்படி ஆட்சி மாற்றம் நிகழுமா அல்லது எதிர்க்கட்சிகளுக்கு ஏமாற்றம் கிடைக்குமா என்பது பெரும் எதிர்பார்ப்பாகத்தான் இருந்து வருகிறது. பீகார் சட்டமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியிடப்பட இருக்கும் நிலையில் அதன் முடிவில் மாநிலத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படுமா அல்லது எதிர்க்கட்சிகளுக்கு ஏமாற்றம் நிலவுமா என்பதை அறிய ஒட்டுமொத்த நாடுமே தற்போது காத்திருக்கிறது. அதே சமயம் கடந்த தேர்தலை காட்டிலும் 9% அதிகமான வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதே சமயம் பெண்கள் அதிக அளவில் வாக்களித்து இருப்பதாகவும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. பீகாரில் நவம்பர் 6 மற்றும் 11ஆம் தேதி 2 கட்டங்களாக நடைபெற்று முடிந்த இந்த தேர்தலில் தற்போது உச்சம் தொட்ட வரை பரபரப்பு நிலவி வருகிறது. அதேபோல பீகார் மாநில சட்டமன்ற தேர்தலில் இதுவரை இல்லாத புதிய உச்சம் பதிவும் செய்யப்பட்டுள்ளதாம். தேர்தல் ஆணையம் அனைத்து மாவட்ட தலைமையகங்களிலும் வாக்கு எண்ணும் மையங்களை அமைத்திருக்கிறது. அவை 24 மணி நேரமும் செயல்பட்டு சிசிடிவி கண்காணிப்பு மற்றும் 3 அடுக்கு பாதுகாப்பு வளையத்துடன் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன. மாநிலம் முழுவதும் 70க்கும் மேற்பட்ட வாக்கு எண்ணிக்கை பார்வையாளர்களும் 14,000 பணியாளர்களும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. தேர்தலுக்கு பிந்தைய பெரும்பான்மையான கருத்து கணிப்புகள் நிதிஷ்குமார் மற்றும் பாஜக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கவே அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டு வந்த நிலையில் சில தகவல்கள் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதே நேரம் அண்மை காலங்களில் பெரும்பாலான கருத்து கணிப்புகள் பொய்த்து போவதால் பீகாரில் ஆட்சி மாற்றம் ஏற்படக்கூடும் எனவும் எதிர்க்கட்சிகள் நம்பிக்கை தெரிவித்து வருகின்றன. கடந்த காலங்களில் ஒவ்வொரு முறை கூடுதலாக 5% வாக்குகள் பதிவான போதும் மாநிலத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
பீகாரில் சட்டமன்ற உறுப்பினராக கூட இல்லாத நிதிஷ்குமார் மேலவை உறுப்பினராக இருந்தபடியே பல்வேறு கூட்டணிகளை மாற்றி கடந்த 20 ஆண்டுகளாக முதலமைச்சராக நீடித்து வருகிறார். வயது மூப்பு, அவரது நீண்டகால ஆட்சியின் மீதான அதிருப்தி ஆகியவை இந்த தேர்தலில் வெளிப்படும் என்று கருதப்படுகிறது. அதே நேரம் மாநிலத்தின் இளம் மற்றும் நம்பிக்கைக்குரிய தலைவராக தேஜஸ்வி யாதவ் உருவெடுத்திருக்கிறார். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் அடுத்த முதலமைச்சராக யாரை எதிர்பார்க்கிறீர்கள் என்ற கேள்விக்கும் பெரும்பாலானோர் தேஜஸ்வி யாதவின் பெயரையே குறிப்பிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணத்தினால் பீகாரின் அடுத்த முதலமைச்சர் யார் என்ற கேள்விக்கான பதில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலைதான் பீகாரின் இந்த சட்டமன்ற தேர்தலானது மாபெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் கருத்து கணிப்பு முடிவுகள் ஏற்கனவே அறிவித்தபடி இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என்று தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதே சமயம் தேர்தல் எண்ணிக்கையில் கூட தற்போது காங்கிரஸ் கூட்டணியானது முன்னிலை வகித்து வருவதாகவே சொல்லப்படுகிறது. ஏனென்றால் கண்டிப்பான முறையில் இந்தியா கூட்டணி பீகாரில் ஆட்சி அமைக்கும், பாஜகவை தூக்கி எறியும் என்றே தொண்டர்கள் மத்தியிலும் அலைகள் பாய்ந்து வருகிறது. இதன் காரணத்தினால் கொண்டாட்டத்தில் இந்தியா கூட்டணியினர் இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் வாக்கு எண்ணிக்கையின்படி காங்கிரஸ் கூட்டணியானது முன்னிலை வகித்து வரும் நிலையில் கொண்டாட்டத்தில் இருக்கும் தொண்டர்கள் மத்தியில் இந்தியா கூட்டணி தான் மாபெரும் வெற்றி பெறும் என்றே எதிர்பார்த்தும் காத்திருக்கின்றனர்.